சரண், விக்ரம் இருவரும் பள்ளித் தோழர்கள். சரண் ஒரு மாற்றுத்திறனாளி. அவன் ஊன்றுகோல் துணையுடன் தான் நடக்க முடியும். விக்ரமிடம் ஒரு மிதிவண்டி உள்ளது. ஆனாலும் சரண் கூட நடந்து வருவதற்காக அவன் மிதிவண்டியை பயன்படுத்தவில்லை. இருவரும் தினமும் பள்ளிக்கு ஒன்றாகத்தான் செல்வார்கள். ஒருநாள் வகுப்பறையில் சரண் மிகவும் சோர்வாக காணப்பட்டான். ஏன் சோர்வாக இருக்கிறாய் என்று விக்ரம் சரணிடம் கேட்டான். தினமும் ஊன்றுகோல்களை ஊன்றி நடப்பதால் எனக்கு தோள்பட்டையில் வலி ஏற்படுகிறது என்று தன் மனக்கவலையைத் தெரிவித்தான். விக்ரம் சரணுக்கு உதவிட விரும்பினான். அதனால் தன் அப்பாவிடம் தனது நண்பனுக்கு உதவி கேட்டான். கண்டிப்பாக நாம் செய்யலாம். அவனுக்கு மாற்றுத்திறனாளிகள் பயன்படுத்தும் வண்டி ஒன்று வாங்கிக் கொடுக்கலாம் என்று சொன்னார். சரணுக்கு ஒரு கைவண்டி வாங்கிக் கொடுத்தனர். அந்த வண்டியை பெற்றுக்கொண்ட சரண் மிகவும் சந்தோஷமடைந்தான். அவர்களுக்கு மனதார நன்றி சொன்னான். நீங்கள் செய்த இந்த உதவி 7 பிறவிக்கும் என்னால் மறக்க முடியாது என்றான்.